என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் கத்திரிக்காவும் தக்காளியும் கடைசலுங்க. சே டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், சீக்கிரம் செஞ்சிடலாம். நல்லா இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. இப்போது கத்திரிக்காவும் தக்காளி கடைசலுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா? பாருங்கள், கத்திரிக்காயை வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். நீங்கள் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நம்ம காரம் அதிகமாக இருக்கும், அதுக்காக. பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு. அப்புறம் சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், அதிகமாக தேவையில்லைங்க. கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா அந்த மிளகாய் தூள். அப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாமே நம்ம குக்கரில் போட்டுடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். போட் போட்டேங்க. அப்புறம் இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாம் போட்டுக்கலாங்க ஒன்றாவே. அப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதாவது காய் முழுகிற அளவு தண்ணி இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி தேவைப்படாது. முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த அளவு தண்ணி வச்சா போதுங்க. இந்த கப்பில் நான் ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கிறேங்க, தண்ணி போதுமானது. கத்திரிக்காய் வந்து நீங்கள் நான் வந்து ஒரு ஏழு கத்திரிக்காய் போட்டேன். ஏழு கத்திரிக்காய்க்கு குட்டி குட்டி தக்காளியாக ஒரு நாலு தக்காளி இல்லைன்னா அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம், அவ்வளோதான், போதுமானதாக இருக்குங்க. இப்போ இது நம்ம குக்கரை வச்சு நம்ம தட்டு வச்சு மூடி நம்ம அஞ்சு விசில் விட்டுடலாங்க. அஞ்சு விசில் விட்டால் தான் நல்லா குழைவாக வேகும். அஞ்சு விசில் வந்துருச்சுங்க, நம்ம நிறுத்திடலாம். விசில் அடங்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாங்க. அப்படி மத்து இல்லாதவங்க மேஸ் வச்சு நல்லா கடைஞ்சிக்குங்க. இல்லை ம நல்லா மசிச்சிருங்க, மசிச்சு மசிச்சிடலாங்க. மத்து வச்சு கடைஞ்சிடலாம். இந்த அளவு திக்னஸ், இந்த திக்னஸ் அளவு கடைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிதம் கொடுத்துடலாங்க. தாளிப்புக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணுங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டேன், கடுகு போட்டேன். நான் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வத்தல் ஒன்று, கொஞ்சம் பெருங்காயங்க. நீங்கள் கட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பு நிறுத்திட்டு குழம்பு சூப்பராக கத்திரிக்காயும் தக்காளியும் சூப்பராக கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சீக்கிரம் செஞ்சிடலாங்க. நம்ம வந்து குழம்பு வைக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு குழம்பு வைக்கிறோம், குழம்பு வைக்கிறதுக்கு என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிற நேரம் இதை டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நீங்கள் வீடியோ பார்த்து விட்றாதீங்க, தயவு செய்து இதை செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் சாப்பாடு முதற்கொண்டு இப்போ நம்ம காலைல டிஃபன் செஞ்சோன்னா மத்தியானம் சாதத்துக்கு இதையே வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, செய்யறது ஈஸி, டேஸ்ட் அவ்வளோவுக்கு அட்டகாசமாக இருக்கும், பின்னி எடுக்குங்க டேஸ்ட்டில். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.